வணக்கம் நண்பர்களே, sivagamiyin sabatham கதை கேட்க உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். நாகநந்தினுடைய ஓலையோட ஒரு புத்த துறவியை சந்திக்கிற பரஞ்சோதி அங்கிருந்து சில வீரர்கள் துணையோட சத்யாச்சரையர் அப்படின்றவரை பார்க்கறதுக்கு புறப்படுறான். போகும்போது அந்த வீரர்கள் தன்னை கைது பண்ணி கூட்டிட்டு போறாங்களோ அப்படின்ற சந்தேகம் அவனுக்கு வருது. அவனோட சந்தேகம் உறுதிப்படுது. அவனை கைது பண்ணி கூட்டிட்டு போற அந்த வீரர்கள் அவனை ஒரு பாசறைக்கு கூட்டிட்டு போறாங்க. முதல்ல அந்த பாசறை பல்லவர்களுடைய படையா இருக்கும் அப்படின்னு சந்தோஷமா போற பரஞ்சோதி போக போக அது பல்லவர்களுடைய எதிரி படை, வாதாபி படை அப்படின்னு தெரிஞ்சு தகிச்சு போய் நிக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். இப்போ தொடர்ந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நாம பார்ப்போம். நாம இப்ப பார்க்க போறது sivagamiyin sabatham முதல் பாகத்தின் 42ஆம் அத்தியாயம் சத்யாச்சிரயன். வடக்கு பக்கம் நர்மதை நதியிலிருந்து தெற்கு பக்கம் துங்கபத்ரை நதி வரைக்கும் பறந்து விரிஞ்ச ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை வாதாபிய தலைநகரா கொண்டு ஆட்சி பண்ணிட்டு இருக்க மன்னனை, அந்த காலகட்டத்துல இருந்த வீரர்கள்லயே மிகச்சிறந்த ஒரு வீரனை புலிகேசிய நேயர்கள் இப்ப சந்திக்க போறீங்க. அப்படி அவரை சந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த வீரனுடைய பூர்வ கதைன்னு ஒண்ணு இருக்கும் இல்லையா, முன்னாடி கதை, அது என்னங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை சொல்ல தொடங்குறாரு கல்கி. புலிகேசியையும் அவனுடைய சகோதரர்களையும் அவன் கூட பிறந்தவங்களையும் புலிகேசினுடைய சித்தப்பன் இருக்கான் இல்லையா மங்களேசன், அவன் ரொம்பவே கொடுமைப்படுத்துறான். கொடுமைப்படுத்தி சிறையில் அடைக்கிறான். சிறையில் அடைச்சு வச்சும் கொடுமைப்படுத்துறான். அவங்க சிறையில இருந்து தப்பிச்சு வந்து காட்டுக்குள்ள ஒளிஞ்சு வாழ்றாங்க. அப்படி காட்டுக்குள்ள ஒளிஞ்சு வாழும்போது அவங்களுக்குள்ள ஒரு கோபம் வைராக்கியம் வளரும் இல்லையா, அந்த வைராக்கியம் அவங்க உடம்பையும் உறுதிப்படுத்துது, அவங்கள உறுதிப்படுத்துது. அதே நேரத்துல அவங்க உள்ளத்துலயும் இரக்கம் கருணை அப்படின்னு எதுவுமே இல்லாத ஒரு கொடூரமான மனுஷங்களை அவங்கள மாத்திடுது. எல்லாம் கை கூடி வரும்போது இதான் சரியான நேரம்னு தோணும் போது புலிகேசியும் அவனோட சகோதரர்களும் காட்டை விட்டு வெளியில வராங்க. வந்து அவங்க சித்தப்பாவை எதிர்த்து போர் புரிஞ்சு புலிகேசி வாதாபியினுடைய மன்னனா முடி சூட்டிக்கிறான். அதுக்கப்புறம் அவனோட தம்பிகள்லாம் வீரர்கள் இல்லையா, அந்த வீர தம்பிகளுடைய துணையோட புலிகேசி என்ன பண்றான்னா வாதாபி சாம்ராஜ்யத்தை விரிவாக்குற வேலையில இறங்குறான். அதனால முதல்ல அவன் வடக்கு பக்கம் அவனோட கவனத்தை செலுத்துறான். அந்த பக்கம் போர் பண்ணி அந்த பக்கம் இருக்கிற சாம்ராஜ்யங்களை விரிவாக்குறான். இவன் வடக்கு பக்கம் அவனோட சாம்ராஜ்யத்தை விஸ்தரிச்சுக்கிட்டே நர்மதை நதிக்கு போய் இவன் யாரோட மோத வேண்டி இருக்குன்னா ஹர்ஷவர்தனோட மோத வேண்டி இருக்கு. அப்போ அவர் மிகப்பெரிய சக்தியா விளங்கிட்டு இருந்தவர். பாரத நாட்டிலே மிகப்பெரிய ஒரு சக்தின்னு மிகப்பெரிய ஒரு மன்னர்னு சொல்லலாம். இந்த ரெண்டு படைகளுக்கு இடையிலும் சண்டை நடக்குது. நர்மதையோட ரெண்டு பக்கமும் சண்டை நடக்குது, பல வருஷம் நடக்குது. வாதாபி படை நல்ல வீரமா தான் போர் புரியுது. இருந்தாலும் வடக்கு பக்கம் இருந்து ஹர்ஷவர்தருக்கு தொடர்ந்து படை உதவிகள் வந்துகிட்டே இருக்கு. அதனால யாருக்கு வெற்றி அப்படிங்கிறத சொல்ல முடியாத மாதிரியான ஒரு சூழ்நிலை நிலவுது. அது மட்டும் கிடையாது, கடைசியா ஹர்ஷவர்தரே ஒரு பெரிய படையோட புலிகேசியை எதிர்நோக்கி வராரு அப்படின்னு புலிகேசி என்ன பண்றான், சண்டை நிறுத்திடலாம் அப்படின்ற முடிவுக்கு வந்துடுறான். அவர் கூட மோதுறது அப்படிங்கிறது பெரிய மலை கூட மோதுறது, அது ஒரு முட்டாள்தனமான காரியம் அப்படிங்கிறதுனால இவன் என்ன பண்றான்னா நம்ம சமாதான உடன்படிக்கைக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு தூது அனுப்புறான். எப்பவுமே மிகப்பெரிய வீரர்கள், நல்ல வீரமான மன்னர்கள் பெருந்தன்மை மிக்கவங்களா இருப்பாங்க. ஹர்ஷவர்தனும் அதுக்கு விதிவிலக்கு இல்லை.
அவர் என்ன பண்றாரு, இந்த சமாதான உடன்படிக்கையை ஏத்துக்கிறாரு. ஏத்துக்கிட்டு புலிகேசியோட வீரத்தை பாராட்டி இந்த நர்மதை நதிக்கரைக்கு தெற்கு பக்கத்துல இருக்கிற பகுதிகளுக்கு அவனையே மன்னனா அங்கீகரிச்சுட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் தான் புலிகேசியோட கவனம் தெற்கு பக்கம் திரும்புது. அவன் தன்னோட கவனத்தை தெற்கு பக்கம் திருப்பறதுக்கு முக்கியமான காரணம் சமண முனிவர்கள்னு சொல்லலாம். ஏன்னா புலிகேசி மன்னராகிறதுக்கு சமண முனிவர்கள் ரொம்பவே உதவி பண்ணியிருக்காங்க. அதனாலேயே இவன் மன்னன் ஆனதுக்கு அப்புறம் வாதாபில சமண முனிவர்களோட செல்வாக்கு அதிகமா இருக்கு, அவங்களுக்கு ரொம்ப மரியாதை. இந்த சமண முனிவர்களோட முயற்சினால்தான் கங்க மன்னனுடைய மகளுக்கும் விஷ்ணுவர்தன்ற நம்ம புலிகேசினுடைய தம்பிக்கும் திருமணமே நடந்திருக்கு. இப்போ இப்படி ஒரு சூழ்நிலையில தான் காஞ்சிபுரத்துல நம்ம மன்னர் இருக்கார் இல்லையா, மகேந்திரவர்மர், அவர் சமண சமயத்துல இருந்து சைவ சமயத்துக்கு மாறிடுறாரு. இதை சமணர்களால சுத்தமா ஏத்துக்கவே முடியல, அவங்களால அதை தாங்கிக்க முடியல. ஏன்னா காஞ்சிபுரம்ன்றது கல்வியில சிறந்த ஒரு நகரம், அது நமக்கு தெரியும். அப்படிப்பட்ட பெருமை வாய்ந்த அந்த மாநகரத்துல சமணர்களோட செல்வாக்கு ஓங்கி இருந்தது. காஞ்சியில வேகவதி ஆத்துக்கு அந்த பக்கம் ஒரு பகுதி இருக்கு, அந்த பகுதிக்கு ஜைன காஞ்சி அப்படின்னு பேரே இருக்கு. அது மட்டும் கிடையாது, தென்பெண்ணை ஆத்துக்கிட்ட இருந்த பாடலிபுரம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல தான் தென் பகுதியில் இருக்கிற மிகச்சிறந்த சமணப்பள்ளி ஒன்று இருக்கு. அது ரொம்ப புகழ்பெற்ற சமணப்பள்ளியும் கூட. இந்த மாதிரி சமணர்கள் செல்வாக்கோட வாழ்ந்த ஒரு இடத்துல திடீர்னு சமணம் கீழே இறங்கி சைவம் தழை தொங்குது, சைவத்துக்கு மரியாதை அதிகம் ஆகுது அப்படிங்கிறத சமணர்களாலேயோ சமண தலைவர்களாலேயோ ஏத்துக்க முடியல. அதனால அவங்க கோவமா என்ன பண்றாங்க, அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. கிளம்புறவங்க சும்மா இல்லை, நேரா புலிகேசிட்ட போய் ஒண்ணுக்கு ரெண்டா போட்டு கொடுத்து காஞ்சிபுரத்தின் மேல போர் தொடுக்க வைக்கிறாங்க. இந்த ஓதுதல்னு சொல்லுவாங்கல்ல, காதுல வேதம் ஓதுறாங்கன்னுலாம் சொல்லுவாங்கல்ல, தப்பு தப்பா சொல்லி கொடுக்கறது, ஒருத்தவங்களுடைய கோவத்தை அதிகப்படுத்துறதுன்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை தான் சமணர்கள் பண்றாங்க, சமண முனிவர்கள் பண்றாங்க. அது மட்டும் இல்லை, புலிகேசிக்கு நிறைய நாட்டை தன் வசப்படுத்தணும், தான் தான் எல்லாத்துக்கும் மன்னனா இருக்கணும், மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கணும்னு ஆசை இருக்கிறதுனால இவங்க சொன்ன விஷயமும் சேர்ந்து அவன் தென்னாட்டின் மேல, குறிப்பா காஞ்சிபுரத்தின் மேல படையெடுக்க உதவுது. அவனும் தயாராயிடுறான். போருக்கு வாதாபி படை கிளம்பும் போது கூடவே சமண முனிவர்கள், சமண தலைவர்கள்லாம் சேர்ந்து வராங்க. ஏன்னா நம்ம வெற்றியோட காஞ்சிபுரத்துக்குள்ள நுழையணும், அப்படி நுழையும் போது அந்த மன்னன் நம்மளை பார்க்கட்டும், மன்னன் மகேந்திரவர்மன் பார்க்கட்டும், அவனுக்கு சரியான பாடம் புகட்டின மாதிரி இருக்கும்னு நினைச்சு எல்லாருமே கிளம்புறாங்க. ஆனா இவங்க கிளம்புனது மனசுல கிளம்புனப்போ மனசுல நினைச்சது ஒண்ணு, நடந்தது ஒண்ணு. ஏன்னா சாதாரணமாவே இந்த சமண முனிவர்களுக்கு தலைவர்களுக்கு நல்ல மரியாதைன்னு நம்ம பார்த்தோம் இல்லையா வாதாபியில, மன்னரும் மரியாதை கொடுப்பான். ஆனா மன்னன் புலிகேசிக்கும் போர்ப்படை தலைவன் புலிகேசிக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சாதாரணமா வாதாபி நகரத்துல பாத்தீங்கன்னா மன்னருக்கு கொடுக்குற மரியாதையை விட இந்த சமண தலைவர்கள், பூஜை பாதர், அப்புறம் இன்னொருத்தர்லாம் இருக்காங்களா, அவங்களுக்கு நிறைய மரியாதை கிடைக்கும். ஆனா போர்க்களத்துல இவங்களை யாருமே மதிக்கிற மாதிரி தெரியல. இப்போ வையந்தி பட்டினம்னு ஒண்ணு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதை கொளுத்திட்டாங்கன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா வஜ்ரபாகுவும் பரஞ்சோதியும். அப்படி கொளுத்தப்படும் போது அதை கொளுத்திடலான்னு புலிகேசி சொல்லும் போது கூட அந்த சமண குருமார்கள் என்ன சொல்றாங்க, வேணாம் வேணாம் அப்படிலாம் கொளுத்திடாதீங்க அப்படின்னு எவ்வளவோ சொல்றாங்க. அதுக்கு புலிகேசி கொஞ்சம் கூட காது செவிசாய்க்கல, காது கொடுத்து கேட்கல. இவங்க பேச்சை மீறி கொளுத்திடுறான். உடனே இவங்களுக்குள்ள வாக்குவாதம் ஏற்படுது. உடனே நம்ம பேச்சுக்கு இங்க இடம் இல்லை அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டு சமண முனிவர்கள் என்ன பண்றாங்க, நாங்க இங்கிருந்து கிளம்புறோம்னு சொல்லிட்டு சமண முனிவர்கள் தலைவர்கள் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. இப்போ பரஞ்சோதி இந்த பாசறைக்கு போனா இல்லையா, புலிகேசினுடைய பாசறைக்கு, வாதாபி பாசறைக்கு போகும்போது அவன் போய் சேர்ற அந்த நேரத்துல வாதாபி படையில இந்த பேச்சு தான் முக்கியமா இருக்கு. பாரு, சமண குருமார்கள் மன்னரோட சண்டை போட்டு கிளம்பி போயிட்டாங்கப்பா அப்படின்றத தான் எல்லாரும் பேசுறாங்க. இப்போ நடுவுல பெரிய கூடாரம் இருந்தது, அது மேல ஒரு பெரிய கொடி ஒண்ணு பறந்துட்டு இருந்தது, அதுல வராக படம் இருந்தது, பன்றியினுடைய படம் இருந்ததுன்னு பார்த்தோம்ல, பன்றி கொடி. அந்த கூடாரத்துல நடுவுல ஒரு பெரிய தங்க சிம்மாசனத்துல மணிமகுடத்தோட புலிகேசி கம்பீரமா உட்கார்ந்துட்டு இருக்கான். அவனுக்கு கீழே எதுக்க பெருசா ரத்தின கமலம் விரிக்கப்பட்டிருக்கு. அதுல அவனோட படைத்தலைவர்கள் முக்கியமான ஆட்கள் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ புலிகேசி அவனோட படைத்தலைவர்கள் முக்கியமான ஆட்கள் கிட்ட எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கான் இல்லையா, அப்படி பேசிட்டு இருக்க மொழி என்னவா இருக்குன்னு பார்த்தோம்னா அதுல தமிழ் சொற்கள் கலந்துருக்கு, பிராகிருத சொற்கள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடைப்பு குறிக்குள்ள பிற்காலத்துல இந்த கலப்பு மொழி, அதாவது தமிழ் சொற்களும் பிராகிருதமும் கலந்து பேசுற அந்த மொழி தான் கன்னடம் ஆச்சு அப்படின்னு கல்கி எழுதுறாரு. ரொம்ப அழகுதான். இந்த சமண முனிவர்கள் என்ன நினைச்சுக்கிட்டு நம்ம கூட கிளம்புனாங்கன்னு தெரியல, இவங்க இஷ்டப்படிலாம் நான் போற நடத்துனேன்னா உருப்பட்டா மாதிரிதான் அப்படின்னு புலிகேசி கோவமா சொல்லிட்டு இருக்கான். அவங்க போயிட்டதே நல்லதுதாங்க, அவங்க நம்ம கூட வந்துட்டு இருந்தாங்கன்னா நம்மளை யுத்தம் பண்ணவே விட மாட்டாங்க, நம்ம கோயிலையும் ஸ்தூபத்தையும் தான் கட்டிட்டு போகணும் அப்படின்னு ஒரு படைத்தலைவன் சொல்றான். எல்லாரும் சிரிக்கிறாங்க. அவங்க சிரிச்சு அடங்கினவனு இன்னொருத்தன் சொல்றான், சமண முனிவர்களை அனுப்பிட்டோம், ஆனா நம்ம புத்த துறவியோட இஷ்டப்படி தானே இந்த போரே நடந்துட்டு இருக்கு, அப்படிதானே நம்ம முடிவு பண்ணிட்டு இருந்தோம் அப்படின்னு மன்னரோட முகத்தை பாக்குறான். அதுக்கு புலிகேசி, அது வேற, புத்த துறவியோட பேச்சை கேட்டு நடக்கிறதால தான் இது வரைக்கும் நமக்கு எந்த தோல்வியும் வரல, எந்த காரியமும் தப்பா போகவும் இல்லை அப்படிங்கிறான். சொல்லிட்டு எதுக்கு உட்கார்ந்துருக்கிற ஒருத்தனை பார்த்து, ஆமா நம்ம ஒற்றற்படை ரொம்ப அழகா வேலை செய்து போல இருக்கு, புத்த துறவி அனுப்புன தூதனை நம்ம ஒற்றர்கள் கண்டுபிடிக்கிறதுக்கு பதிலா அந்த தூதன் தான் நம்ம ஒற்றர்களை கண்டுபிடிச்சான் போல அப்படின்றான். அப்படின்னு சொல்லும்போது அவன் குரல்ல ஒரு கோபம் கடுமை தெரியுது. இப்ப புலிகேசி யாரை பார்த்து கேட்டானோ அவன் தான் ஒற்றர் படை தலைவன். அவன் உடனே வெக்கப்பட்டு தலையை குனிறான். மறுபடியும் நிமிர்ந்துட்டு, ஏதோ தப்பு நடந்துருச்சுங்கம்மா, நான் அனுப்பின ஆட்கள் இன்னும் வந்து சேரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கூடாரத்துக்குள்ள யாரோ வராங்க அப்படிங்கிறது தெரியுது. எல்லாரும் திரும்பி பாக்குறாங்க. உடனே இதோ வந்துட்டாங்க அப்படின்னு ஒற்றர் படை தலைவன் சொல்றான். அப்பதான் அந்த ஒற்றர்கள் பரஞ்சோதியை பிடிச்சு இழுத்துட்டு உள்ள வராங்க. அவன் முன்னாடி பின்னாடி கையெல்லாம் கட்டி வச்சிருக்காங்களே, அவனை தர தரன்னு இழுத்துட்டு கூடாரத்துக்குள்ள வந்துட்டு இருக்காங்க. இதை பாக்குற புலிகேசி, இது என்ன, யார் இந்த சின்ன பையன் அப்படின்னு கேட்கறான். அது பரஞ்சோதி காதுல ஒரு இடி முழக்கம் மாதிரி விழுது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடர போறாரு கல்கி. நாம அடுத்ததா பார்க்க போறது sivagamiyin sabatham முதல் பாகத்தின் 43ஆம் அத்தியாயம் மர்ம ஓலை. ராஜாதிராஜன் மன்னாதி மன்னன் சொல்லப்படுற இந்த புலிகேசி பாக்குறதுக்கு எப்படி இருக்கான்னா, பாக்குறதுக்கு ஒல்லியா உயரமா எலும்பும் தோலுமான ஒரு உடம்போட தான் இருக்கான். ஆனா அவன் முகத்தை பார்த்தா அந்த கல் நெஞ்சு இரும்பு நெஞ்சம்பா இவர் மனசுன்னு சொல்ற மாதிரி கடுகடுப்போடையும், இவர்கிட்ட பேச்சுக்கு கூட தயவுதாட்சணை இருக்காதுன்னு சொல்ற மாதிரியும் கடுமையாகவும் கொடூரமாகவும் இருக்கு. கண்ணு பார்த்தா செவந்து போய் இந்த கழுகோட கண்கள் இருக்கும்ல அந்த மாதிரி இருக்கு. கழுகு தூரத்துல இருந்து எதையும் பார்த்துரும்ல, தூரத்துல இருக்கிற விஷயங்களையும் பார்க்கும்ல, அது மாதிரி புலிகேசி கூட தூரத்துல நடக்கிற விஷயத்த கூட கண்டுபிடிச்சிருவான். அவன் கண்ணுல இருந்து எதுவுமே மறைக்க முடியாது, தப்பாது அப்படின்ற மாதிரி அவன் கண்கள் இருக்கு. அந்த முகத்தை பார்க்கும்போது இந்த முகத்தை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோன்ற மாதிரி நமக்கு தோணும். ஆனா கொடூரமான அந்த முகத்தையும் கொஞ்சம் புத்திசாலித்தனமான அந்த கண்களையும் நம்ம பார்த்தோம்னா இல்ல இல்ல கண்டிப்பா நம்ம இவரை எங்கேயும் பார்த்துருக்க முடியாதுன்ற முடிவுக்கு நம்ம வந்துடலாம். ஏன்னா இந்த முகம் வேற யாருக்காவது இருக்க முடியும்னா அது யமதர்மனுக்கு மட்டும்தான் எடுக்க முடியும். அதனால நமக்கு தோன்றதுக்கு காரணம் அதான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மட்டும் இப்படி தோணல, புலிகேசிக்கு முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தப்பட்ட பரஞ்சோதிக்கும் இதே மாதிரி ஒரு எண்ணம் தான் தோணுது. இவர் எங்கேயோ பார்த்துருக்கோமே அப்படின்னு தோணிட்டு, இல்ல இல்ல எங்கேயோலாம் பார்த்துருக்க மாட்டோம், யமனுக்குன்னு ஒரு முகம் இருந்ததுன்னா அது இப்படிதான் இருக்குன்ற முடிவுக்கு அவன் வந்துடுறான். பரஞ்சோதியை கூட்டிட்டு வந்த இந்த ஒற்றற்படை தலைவன் என்ன பண்றான், புலிகேசிக்கு வணக்கம் சொல்லிட்டு இந்த வடபெண்ணை நதிக்கரையில இருக்க பௌத்த மட தலைவர் அந்த புத்த துறவி தானே பரஞ்சோதியை இங்க கூட்டிட்டு வர சொல்லி மன்னர்கிட்ட கூட்டிட்டு போக சொல்லி சொன்னாரு, அதை பத்தி சொல்றான். ஆனா அவன் சொல்றத முழுசா கேட்கிற அளவுக்கு பொறுமை கூட புலிகேசிக்கு இல்ல. சட்டுன்னு கோவமா, அதெல்லாம் இருக்கட்டும், இவன் யாரு, எதுக்காக இங்க கொண்டு வந்தீங்க, அதை முதல்ல சொல்லுங்க அப்படின்னு கோவமா கேட்கறான். இதை கேட்டவொன்னே அந்த தலைவன் பயந்துகிட்டே என்ன சொல்றான், நடுங்கிக்கிட்டே நடு நடுங்கின குரல்ல, இல்ல நாகநந்தி கிட்ட இருந்து சத்யாச்சிரையருக்கு இவன் ஓலை கொண்டு வந்ததா சொல்லப்படுது அதான் அப்படின்னு சொல்லிட்டு பரஞ்சோதி கிட்ட இருந்து இவங்க வாங்கினாங்க இல்லையா, பிடிங்கி வச்சிருந்தாங்க இல்லையா ஒரு ஓலை, அந்த ஓலையை மன்னர்கிட்ட காட்டுறாங்க. புலிகேசி அந்த ஓலையை வேகமா வாங்கி படிக்க ஆரம்பிக்கிறான். அவன் முகத்துல ஒரு ஆச்சரியம். அவன் திருப்பி திருப்பி படிக்கிறான். ஏதாவது சந்தேகம் இருந்தா ஒரு வாட்டிக்கு மேல ரெண்டு வாட்டி மூணு வாட்டின்னு படிப்போம் இல்லையா, அப்படி எத்தனை வாட்டி படிச்சாலும் புலிகேசி முகத்துல இருக்கிற ஆச்சரியம் குறையவே இல்லை. அவன் ஓலையை படிச்சுட்டு இருக்கும்போது எல்லாருமே சுத்தி நிக்கிறவங்க எல்லாருமே புலிகேசியே பார்த்துட்டு இருக்காங்க. பரஞ்சோதிக்கு பயங்கரமா குழப்பம் ஆயிடுது. ஏன்னா நாகநந்தியோட ஓலையை எடுத்துட்டு இவன் கிளம்பும் போது இவன் மாட்டிப்பான்னு இவன் கனவுல கூட நினைக்கவே இல்லை. அது மட்டும் இல்ல, வழியில வஜ்ரபாகுவை பார்த்தப்ப அவர் என்ன சொன்னாரு, சத்யாச்சிரையரை புலிகேசி கிட்ட எல்லாத்தையும் சொல்லிடு, எல்லா உண்மையும் அவர்கிட்ட சொல்லிடுன்ற மிரட்டுற மாதிரி சொன்னார்ல, அதுவும் ஞாபகத்துக்கு வருது. அதெல்லாம் இவனுக்கு குழப்பமா இருக்கு. நாகநந்தி இவன்கிட்ட ஓலை கொடுத்தப்போ நாகநந்தி இவன்கிட்ட சொன்ன விஷயங்களும் இவனுக்கு ஞாபகம் வருது. அவர் என்ன சொல்லி அனுப்பியிருக்காருன்னா, இந்த ஓலையை நீ சத்யாச்சிரையர்கிட்ட மட்டும்தான் கொடுக்கணும், வேற யார்கிட்டயும் கொடுத்துறாத. சத்யாச்சிரையரை நீ வழியில எங்க வேணா பார்க்கலாம், அப்படி நீ பார்க்கும்போது அவர் எந்த வேஷத்துல வேணா இருக்கலாம், அதனால அவர் எந்த கோலத்துல இருந்தாலும் அவரை எந்த கோலத்துல நீ பார்த்தாலும் நீ ஆச்சரியப்படக்கூடாது, அதிசயப்படக்கூடாது, இவரா சத்யாச்சிரையரா இருப்பாரு அப்படின்னு நினைச்சிடக்கூடாது அப்படிங்கறதான் நாகநந்தி பரஞ்சோதி கிட்ட சொல்லி அனுப்பிச்சது.
அதை சொன்ன உடனே நான் அது இவனுக்கு ஞாபகம் வந்தோடனே, நாகநந்தி சொன்னது வாதாபி புலிகேசியை பத்தி தானா? நம்ம கொண்டு வந்த ஓலை அஜந்தா வண்ணக்கலவை சம்பந்தப்பட்டது தானே, இல்லை வேற ஏதாவது பெரிய பிரச்சனை நம்மளை மாட்டி விட்டாங்களா அப்படின்னு இவன் குழப்பமா யோசிச்சுட்டே நிக்கிறான். அப்போ புலிகேசி சட்டுன்னு எதுக்கு அந்த படைத்தலைவர்கள் எல்லாரையும் பார்த்துட்டு, இந்த ஓலையில என்ன இருக்குன்னு தெரியுமா, நீங்க நினைச்சா கூட யூகிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சிரிக்கிறான். சிரிச்சவன் சிரிப்பை பாதியிலேயே நிறுத்திட்டு கூர்ந்து பரஞ்சோதியை பார்க்கறான். பார்த்துட்டு, டேய் தம்பி, உண்மையை சொல்லு, நீ யாரு, எதுக்காக இங்க வந்திருக்க, இந்த ஓலையை கொடுத்தது யாரு, இதுல இருக்கிற விஷயம் என்னன்னு உனக்கு தெரியுமா தெரியாதான்னு நிறைய கேள்விகளா கேட்கறான். பரஞ்சோதிக்கு ஒண்ணுமே புரியல. புலிகேசி பேசுற மொழி பரஞ்சோதிக்கு புரியாதல்ல, இவன் அமைதியா இருக்கான். இப்போ புலிகேசிக்கு கோபம் அதிகம் ஆயிடுது. ஒருத்தன் என்ன சொல்றான், இந்த பையன் செவிடு போல இருக்குமானான்றான். இன்னொருத்தன் ஊமையா இருக்கும்ன்றான். இன்னொருத்தன் அப்படிலாம் இருக்காதுப்பா, பையனுக்கு நம்ம பேசுற மொழி புரியலன்னு நினைக்கிறேன், அதான் அவன் மொழி மொழின்னு முழிக்கிறான் அப்படின்னு. உடனே புலிகேசி, ஆமா நானும் அப்படித்தான் நினைக்கிறேன், இவனுக்கு நம்ம பேசுறது புரியலன்னு நினைக்கிறேன். இப்ப பார்த்து இந்த சமண முனிவர்கள் கிளம்பிட்டாங்க, அவங்க இருந்திருந்தாங்கன்னா என்ன ஏதுன்னு கேட்டு சொல்லியிருப்பாங்க, அவங்களுக்கு தான் எல்லா மொழியுமே தெரியுமே அப்படின்ட்டு, சரி நடந்தது நடந்துருச்சு, இவனை முதல்ல போய் சிறையில் அடைச்சிருங்க, மீதியெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் அப்படிங்கிறான். சொல்லிட்டு அடுத்த நிமிஷம், வேண்டாம் வேண்டாம், இவன் இங்கே இருக்கட்டும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வஜ்ரபாகு என்னை பார்க்க வந்திருந்தான்ல, யாராவது போய் வஜ்ரபாகுவை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றான். உடனே வஜ்ரபாகுவை கூப்பிட ஒருத்தன் கிளம்பிடுறான். அப்ப புலிகேசி அந்த ஓலையில என்ன எழுதிருக்குன்றத மத்தவங்க கிட்ட சொல்றான். இந்த ஓலையில என்ன எழுதிருக்கு தெரியுமா, அஜந்தா வர்ண ரகசியத்தை சொல்ல சொல்லி எழுதி அனுப்பியிருக்கு. 2 வருஷத்துக்கு முன்னாடி நான் அஜந்தா குகையில வாழ்ந்துட்டு இருந்தேன். அப்போ புத்த துறவிகளோட எனக்கு நல்ல பழக்கம் ஏற்பட்டது எல்லாம் உண்மைதான். ஆனா அப்பையும் அவங்க எனக்கு அந்த வண்ண ரகசியத்தை சொல்லி கொடுக்கவே இல்லை. அவங்க அதை அவ்வளோ பத்திரமா வச்சிருந்தாங்க. இப்போ திடீர்னு நாகநந்தி ஒரு ஓலையில வண்ணக்கலவை ரகசியத்தை இந்த பையன் கிட்ட சொல்லி கொடுன்னா நான் எங்க போவேன்? உண்மையிலேயே இது அவர் தான் எழுதினாரானே எனக்கு சந்தேகமா இருக்கு. ஆனா கையெழுத்தை பார்த்தா அவரது மாதிரிதான் இருக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அந்த ஓலையை ஒற்றற்படை தலைவன்கிட்ட கொடுக்குறான் புலிகேசி. இந்த ஒற்றற்படை தலைவன் மைத்ரேயன் அதை வாங்கி பார்க்கறான். பார்த்துட்டு, ஆமா மன்னா, இல்ல ஏதோ மர்மமான செய்தி இருக்கா மாதிரிதான் எனக்கும் தோணுது அப்படின்னு சொல்றான். அழகு, அது நமக்கு புரியணும்னா இந்த பையன் ஏதாவது பேசணும், ஆனா இவன் பேசுற பாஷை நமக்கு புரிய மாட்டேங்குதே, சரி வஜ்ரபாகு வரட்டும் அப்படின்னு புலிகேசி சொல்லிட்டு இருக்கும் போதே வஜ்ரபாகு கூடாரத்துக்குள்ள வந்துடுறான். வந்து புலிகேசி பக்கத்துல நின்று வணக்கம் சொல்றான். மன்னார் மன்னா, மறுபடியும் எனக்கு ஏதாவது கட்டளை இருக்கா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு புலிகேசி, வஜ்ரபாகு, உன்ன மாதிரியே இந்த பையனும் எனக்கு ஒரு ஓலை கொண்டு வந்திருக்கான், ஆனா அதுல இருக்கிற விஷயம் எனக்கு சரியா புரிய மாட்டேங்குது. இந்த ஓலையை யார் கொடுத்தாங்க, யார்கிட்ட கொடுக்க சொன்னாங்க அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் கொஞ்சம் விவரமா கேட்டு சொல்ல, அதுக்காக தான் நான் உன்னை கூப்பிட்டுருக்கேன் அப்படிங்கிறான். உடனே வஜ்ரபாகு பரஞ்சோதி பக்கம் திரும்பி, ஓ இந்த பையனா, இந்த பையனை முந்த நாள் ராத்திரி நான் மகேந்திர மண்டபத்துல பார்த்தேங்க, அப்பவே எனக்கு இவன் மேல சந்தேகம்தான். ஆனா பையன் சரியான அமுக்குலி, என்ன கேள்வி கேட்டாலும் பதிலே சொல்ல மாட்டான் அப்படின்னு உடனே, இப்ப விசாரிங்க, பதில் சொல்லலைன்னா நம்ம விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சு பதில் சொல்ல வைக்கலாம் அப்படின்னு புலிகேசி சொன்னவொடனே, இல்ல மன்னா, இவனை பார்த்தா ஒரு வீரன் மாதிரி தெரியுது, இவனை பயமுறுத்தி நம்ம விஷயத்தை கறக்க முடியாது, இருந்தாலும் நான் விசாரிச்சு பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வஜ்ரபாகு என்ன பண்றாரு, பரஞ்சோதி பக்கம் திரும்பி, தம்பி நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்ன மாதிரி நீ சத்யாச்சிரையர்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லிடு, பயப்படாத, நான் உன்னை தப்பிக்க வைக்கிறேன் அப்படிங்கிறான். அதுக்கு பரஞ்சோதி, எனக்கு என்னங்கய்யா பயம், நான் யாருக்காக பயப்படணும், எதுக்காக பயப்படணும், அதிகபட்சம் என்ன நடக்கும், உயிர் போகும், அவ்வளவுதானே. உண்மையை சொல்றேங்க, இந்த ஓலையை நாகார்ஜுன மலைக்கு கொண்டு போய் சத்யாச்சிரையர்கிட்ட கொடுக்க சொல்லி நாகநந்தி சொன்னாரு. ஒருவேளை நீங்களாம் சொல்ற மாதிரி இவர் தான் அந்த சத்யாச்சிரையர்னா, இவருக்கு தான் அந்த ஓலைன்னா, இந்த ஓலையை வாங்கிக்கிட்டு பதில் ஓலையை எழுதி கொடுக்க சொல்லுங்க, அதை எடுத்துட்டு போய் நான் நாகநந்திட்ட கொடுக்குறேன். இல்லைன்னா இந்த ஓலை இவருக்கு இல்லைன்னா அந்த ஓலையை திருப்பி என்கிட்ட கொடுத்துட சொல்லுங்க, இதுல இதை தவிர நான் சொல்றதுக்கு எதுவும் இல்லைங்க அப்படின்னு ஒண்ணு வஜ்ரபாகு புலிகேசியை பார்த்து, மன்னா ஓலையை நாகநந்தி தான் கொடுத்துருக்காரு, அஜந்தா வண்ண கலவையை பத்தி எழுதி கொடுத்துருக்காமே, இந்த பையன் அப்படிதான் சொல்றான், அந்த ஓலையை வேணா நான் பார்க்கட்டுமா அப்படின்னு கேட்கறான். அதுக்கு புலிகேசி ஓலையை வஜ்ரபாகுகிட்ட கொடுத்துட்டு, இதுல இருந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு பெருசா ஒண்ணும் இல்லை, வேணா பாருங்க அப்படிங்கிறான். வஜ்ரபாகு ஓலையை படிச்சுட்டு, மன்னா நாகார்ஜுன மலையில இருக்கிற தலைமை புத்த பிஷுவோட பேரும் சத்யாச்சிரையர் தானே, ஒருவேளை இந்த ஓலை அந்த துறவிக்காக இருக்கலாமோ அப்படின்னு ஒண்ணு இருக்கலாம், ஆனா நாகநந்தி அவருக்கு இந்த விஷயத்தை பத்தி ஏன் எழுதணும், அதான் எனக்கு புரியல அப்படின்னு ஒண்ணு. இல்ல மன்னா, இந்த ஓலையை படிச்சதுக்கு அப்புறம் நாகநந்தி சொன்ன ஒரு விஷயம் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போதே உங்களோட இன்னொரு தம்பி இருக்காருல்ல, அவருக்கும் செய்தி சொல்லி அனுப்பணும்னு சொல்லிட்டு இருந்தாரு, ஒருவேளை உங்க தம்பி விஷ்ணுவர்தனுக்கு இதுல ஏதாவது செய்தி இருக்கலாம் இல்லையா அப்படின்னு உடனே புலிகேசிக்கு அது உண்மைன்ற மாதிரி தோணுது. அவர் முகத்துல ஒரு மலர்ச்சி வருது. உடனே வஜ்ரபாகுவை பார்த்துட்டு, வஜ்ரபாகு நீ பெரிய புத்திசாலி, பேசாம நீ என்னோடய இருந்துடலாம், நிறைய காரணங்களுக்கு அது உதவியா இருக்குமே அப்படிங்கிறான். அப்படி சொல்லிட்டு அவனோட படைத்தலைவர்கள் கிட்ட திரும்பி பேசுறான். எப்படியும் விஷ்ணுவர்தனுக்கு நானும் ஓலை அனுப்பணும்னு நினைச்சிட்டு இருந்தேன், பேசாம நான் கொடுக்குற ஓலையோட ஒரு 9 வீரர்களையும் சேர்த்து அனுப்புங்க, கூடவே இந்த பையனையும் அனுப்பி வைங்க. ஒரு வேளை இவன் ஓலையில இருக்கிற விஷயம் என் தம்பி விஷ்ணுவர்தனுக்கும் புரியலனா இவனை அங்கேயே சிறைச்சேதம் பண்ணிடுங்க, அந்த கட்டளையும் கூடவே சொல்லி அனுப்புங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் வஜ்ரபாகு பக்கம் திரும்பி இந்த விஷயத்தை இந்த பையன்கிட்ட சொல்லுங்க அப்படிங்கிறான். உடனே வஜ்ரபாகு பரஞ்சோதி கிட்ட, தம்பி நாகார்ஜுனா மலைக்கு இங்க இருந்து மன்னரோட ஓலையோட 9 வீரர்கள் நாளைக்கு காலையில புறப்பட போறாங்களாம், அவங்க கூட உன்னையும் கூட்டிட்டு போவாங்க, நீ கவலைப்படாம போ, நாளைக்கு ராத்திரி அநேகமா நான் உன்னை வழியில பார்ப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே பரஞ்சோதிக்கு சந்தோஷமாயிடுது. உடனே, ஐயா உங்க கூட பயணம் பண்றதா இருந்தா நான் நரகத்துக்கு கூட வருவேன், உங்ககிட்ட கதை கேட்டுக்கிட்டே பயணப்பட எனக்கு ஆசையா இருக்கு அப்படிங்கிறான். உடனே புலிகேசி பரஞ்சோதி பேசுறது என்ன என்ன சொல்றான் அப்படின்னு கேட்டோன்னே வஜ்ரபாகு, இந்த பையன் ரொம்ப கெட்டிக்காரனா இருக்காங்க, அவன் சொல்றதை கேளுங்களேன், அவன் கொண்டு வந்த ஓலை உங்களுக்கு இல்லைன்னா அதை திருப்பி அவன்கிட்டயே கொடுத்துடுன்னு சொல்லி கேட்கறான். இளங்கன்று பயமறியாதுன்னு தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அந்த மாதிரி தைரியமா பேசுறாங்க அப்படின்னு உடனே புலிகேசி சிரிச்சுக்கிட்டே அப்படியா சொல்றான், சரி ஓலையை அவன்கிட்டே கொடுத்துருவோம், இப்போதைக்கு அவன் கட்டையும் அவுத்து விட்டுறலாம் அப்படிங்கிறான். ஓலையை பரஞ்சோதிக்கிட்ட கொடுத்துட்டு அவன் கட்டையும் அவுத்துட்டு அவனை அங்கிருந்து மற்ற வீரர்கள்லாம் கூட்டிட்டு போயிடுறாங்க. இப்போ மறுநாள் பொழுது சாயிற நேரத்துல பரஞ்சோதியும் அவனுக்கு முன்னாடியும் பின்னாடியுமா 9 வீரர்களும் புறப்பட்டு காட்டு மலை பாதையில ஒரு சின்ன கணவாயை தாண்டி போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ரொம்ப தூரத்துல இருக்க ஒரு பழைய பாழடைஞ்ச வீட்டுக்கு போய் சேர்றாங்க பயணப்பட்டு. அந்த வீட்டு வாசல்ல திண்ணையில வயசான கிழவன் ஒருத்தன் உட்காந்துட்டு இருக்காரு. தலைமுடி, தாடி, மீசை எல்லாம் நரைச்சு போயிருக்கு. அந்த கிழவர் எப்படி இருக்காருன்னா, சுத்தி என்ன நடக்குதுன்னு புரியாத மாதிரி ஒரு மாதிரி மனநிலையில இருக்காரு. கையில ஜெபமாலை ஒண்ணு வச்சிருக்காரு, அதை உருட்டிக்கிட்டே இருக்காரு, தியானம் பண்ணிட்டு இருக்காருன்ற மாதிரி. ஒரு 10 குதிரை தப்ப தப்பன்னு வந்து நின்னா நம்ம அதிர்ச்சி ஆகும், திரும்புவோம், யாருன்னு பார்ப்போம்ல. அந்த மாதிரி எந்த சலனமுமே அந்த வயசானவர்கிட்ட ஏற்படல. அவர் பாட்டுக்கு தொடர்ந்து ஜெபமாலையை உருட்டி ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்போ வந்த வீரர்களை ஒருத்தன் அந்த கிழவன் கிட்ட போயிட்டு என்னென்னமோ பேசுறான். அதுக்கு அந்த கிழவனும் ஏதோ 1-2 வரியில பதில் சொல்லிட்டு மறுபடியும் ஜெபமாலையை உருட்ட ஆரம்பிச்சிடுறாரு. அன்னைக்கு ராத்திரி அந்த பாழடைஞ்சு வீட்டுல தங்குறதுன்னு அவங்களாம் முடிவு பண்ணிடுறாங்க. 4 பேரு 4 ஜாமத்துக்கு காவல் இருக்கணும் அப்படின்னு ஏற்பாடு பண்ணிக்கிறாங்க. அதாவது ஒரு ஜாமம்ன்றது 3 மணி நேரம் இல்லையா? சாயந்தரம் 6 மணிலேருந்து காலையில 6 மணி வரைக்கும் 3 3 பிரிச்சா 4 ஜாமம் வரும் இல்லையா? ஒரு ஒரு சாமத்துக்கும் ஒரு வீரன் வந்து காவல் காக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிறாங்க. மீதி பேர் தூங்கணும் இல்லையா? இப்போ வீரர்களுக்கு எவ்வளோ களைப்பா இருக்கோ என்னமோ தெரியாது, ஆனால் பரஞ்சோதிக்கு பயங்கர களைப்பா இருக்கு. 2-3 நாளாவே அவன் பயணப்பட்டு வந்தது, அவன் சந்திச்ச விஷயங்கள் இதெல்லாம் சேர்ந்து அவனுக்கு சோர்வா இருக்கு, தூக்கமா இருக்கு. படுத்த உடனே அவனுக்கு கண்ணை சொல்லிட்டு வருது, அவன் தூங்கிடுறான். தூங்குறதுக்கு முன்னாடி அவனுக்கு கடைசியா வஜ்ரபாகு இன்னைக்கு ராத்திரி நான் அவனை வந்து சந்திக்கிறேன்னு சொன்னார்ல, அது ஞாபகத்துக்கு வருது. ஆனா இனி எங்க சந்திக்க போறாரு அப்படின்னு யோசிக்கிறான். யோசிச்சுக்கிட்டே தூங்கிடுறான். தூங்குனா கண்டிப்பா கனவு வரும் இல்லையா? கல்கியோட தொடர்ந்து பயணப்படுறவங்களுக்கு அவனுடைய கதாநாயகர்கள் எங்கேயாவது தூங்குனாங்கன்னா, முக்கியமான கதாபாத்திரங்கள் தூங்குனாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா கனவு வரும். அந்த கனவு விசித்திரமா இருக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். கனவு அவருக்கு ரொம்ப பிடிக்கும் போல இருக்கு. அவருடைய கதைகள்ல கனவு நீங்காத இடம் பிடிக்கும், ஒரு முக்கியமான கதாபாத்திரமா இருக்கும். அது மாதிரி இப்போ பரஞ்சோதியும் கனவு காண்றான். புலிகேசி இவனை முறைச்சு பார்த்துக்கிட்டே இருக்கான். பார்த்துட்டு இவனை யானையை விட்டு யானை காலால இவன் தலையை எடை பண்ணுங்க அப்படின்னு சொல்றான். இவனை மிதிக்க வந்த யானையை பரஞ்சோதி வேலை விட்டு எரிஞ்சிட்டு அங்கிருந்து வேகமா ஓடுறான். யானை விடாம இவனை துரத்திக்கிட்டே வருது. கடைசியில அந்த யானை இவன் பக்கத்துல வந்துருது. யானையோட துதிக்கை இவன் மேலையும் பட்டுருது. கையை நீட்டி துதிக்கை நீட்டி யானை இவனை தொட்டுருது. தொட்டவனே இவன் பயந்து போய் திரும்பி பார்க்கறான். திரும்பி பார்த்தா யானையோட முகம் அந்த வீட்டு வாசல்ல உட்காந்து ஜெபமாலை ஊட்டிட்டு இருந்தார்ல அந்த கிழவனோட முகமாவும் யானையோட துதிக்கை அந்த கிழவனோட கையாவும் மாறி இருக்கு. சரி, இது கனவு இல்லை, உண்மையாவே அந்த கிழவன் தான் நம்மளை தொட்டி எழுப்புறான் அப்படின்னு பரஞ்சோதிக்கு புரிஞ்சவொடனே சட்டு நம்ம எழுந்துச்சு உக்காடுறான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல தொடர்ந்து போறாரு கல்கி. எதிரிகள் கிட்ட மாட்டிக்கிற பரஞ்சோதி எப்படியோ அங்கிருந்து வெளியில வந்துடுறான். இருந்தாலும் அவன் விஷ்ணுவர்தனை போய் சந்திக்கணும், விஷ்ணுவர்தன் இருந்து தப்பிக்கணும் அப்படின்னு ஒரு பெரிய பிரச்சனையில அவன் மாட்டிட்டு இருக்கிறது என்னவோ உண்மைதான். வஜ்ரபாகு இவன்கிட்ட சொன்ன மாதிரி உண்மையிலேயே இவனுக்கு உதவ போறாரா? அவர் நல்லவர் தானா? இப்போ இவனை தூக்கத்துல இருந்து எழுப்புற அந்த கிழவனார் யாரு அப்படின்ற கேள்விகளுக்கெல்லாம் பதில் நமக்கு அடுத்தடுத்த காணொலிகள்ல கிடைச்சிரும். நம்பலாம். நாம அதுக்கு அடுத்த காணொலிகளுக்காக காத்துக்கிட்டு இருக்கணும். நான் கதை சொல்ற விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இணைந்திருங்கள் நண்பர்களே, தொடர்ந்து பயணிப்போம்.